ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Kavitha Rajesh. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மட்டன் குழம்பு இதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனல் பார்க்குறேன் அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு நான்வெஜ்ஜில் எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க அதுக்கு தேவையான திங்ஸை வந்து பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்து வச்ச ஸ்பைசஸ்லாம் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அந்த பேஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயோட நல்லா வாசனை வர வரைக்கும் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயம் நான் வந்து ரெண்டும் கலந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ சைடில் நான் வந்து இந்த குழம்புக்கு தேவையான தேங்காவை வந்து அரிஞ்சிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிஞ்சிருந்த தக்காளியை வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மட்டனை வந்து நான் ஆல்ரெடி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம தக்காளி நல்லா இப்போ வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த மட்டனை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மட்டனை பரட்டி விட்டுட்டுக்கு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு உப்பை வந்து நம்ம சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர் கொஞ்சமாக கலருக்காக, கரம் மசாலா கொஞ்சம், தென் வீட்டிலையே அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள் அதையும் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா மூணு ஸ்பூனாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி கறியை வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேர் இருக்கோம், அதனால் நான் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் நாலு பேர் மூணு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து இறக்கிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு.
அவ்வளோதான், நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சைடில் ரொம்ப ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எப்போவுமே கறி குழம்பு வச்சா ரசம் வச்சுருவோம். டெய்லி வந்து ரசம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்ருவோம். டெய்லி எது இருக்கோ இல்லையோ ரசம் இருக்கும். அதனால் வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்காக வேணும் அப்படின்னா
கறி வேக வைக்கும்போது தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வரும். நான்வெஜ்ஜில் உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக அதையும் செஞ்சு பார்த்துடலாம்.
அடுத்தடுத்த வந்து வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க நம்ம சேனலுக்கு. Thank you, bye.